வணக்கம் மாணவர்களே, நாங்கள் இன்றைக்கு சேர்த்தெழுதுதல் என்ற பாடப்பரப்பை வந்து பார்க்கலாம். அதுக்கு முதல்ல எங்களுடைய kalvikkural சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து நாங்கள் இப்போ நெல் சக வயல் என்றதை சேர்த்தெழுகின்ற போது நெல் வயல் என்றவாறு அமையும். அதே போல் பல் சக பொடி பற்பொடி இட்டென்னா உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா வந்து இட்டென்னாவாக மாற்றமடையும். அதாவது நாங்கள் ஏற்கனவே விகார புணர்ச்சி வந்து பார்த்துருக்கிறோம். அதில் வந்து திரிதல் விகார புணர்ச்சியின்படி பல்சக பொடி பற்பொடி என்றவாறு அமையும். மலைசக உச்சி மலையுச்சி, மரம் சகவேர் மரவேர் உம்மன்னா கெடுகின்றது. அதே போல் முள் சக செடி முட்செடி, இதுவும் திரிதல் விகாரமாக இருக்கின்றது. தமிழ் சக சொல் தமிழ் சொல் இச்சன்னா வந்து தோன்றல் விகாரம். மண் சக குடம் மட்குடம் இட்டன்னா வந்து திரிதல் விகாரம். மலர் சக செண்டு மலர் செண்டு இங்கே வந்து தோன்றல் விகாரம் இச்சன்னா வந்திருக்கின்றது. பூசக கொடி பூங்கொடி ரெண்டு பேரும். அதே போல் பனை சககாய் பனங்காய் என்றவாறு அமையும். வெண்டி சக செடி வெண்டி செடி, தெற்கு சக திசை தென் திசை என்றவாறு அமையும். தெங்கு சக காய் தேங்காய், வடக்கு சக மேற்கு வடமேற்கு, காடு சக அரசன் காட்டரசன், கயிறு சக கட்டில் கயிற்று கட்டில், புது சக பானை புதுப்பானை, ஒன்று சக ஊர் ஓரூர், ஒன்று சக ஒன்று ஒவ்வொன்று, மூன்று சக மூன்று மும்மூன்று இவ்வாறு அமையும். நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பான விளக்கமான விரிவான புணர்ச்சி சம்பந்தமான பாடப்பரப்பை வந்து பார்த்துருக்கிறோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் பாருங்கள், இதில் வந்து தேயிலை சக நீரை வந்து நாங்கள் தேநீர் என்றவாறு சேர்த்தெழுத வேண்டும். அதே போன்று தேன் சக நீர் தான் தேநீர் என்று சொல்லி நீங்கள் என்ன வரும். இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த பிள்ளைகளை வந்து விடுறது, அதாவது தேயிலை சக நீருக்கு மாறாக இந்த தேநீர் என்றதை வந்து போற்றுவினோம். ஸோ அதில் வந்து நீங்கள் கவனமாக பார்க்க வேணும். அதாவது தேயிலை சக நீர் என்றால் தான் தேநீர் என்று வரும், தேன் சக நீர் தேநீர் என்றவாறு அமையும். ஓகே, இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.